Hi friends, welcome to Yashikar. நம்மளோட அஸ்வின் உங்கள் எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு பர்சன். எஸ், நம்மளோட குக் வித் கோமாளி மூலயமா ரொம்பவே பிரபலமான ஒரு நபர். அதே மாதிரி ஜூலி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பிக் பாஸ் மூலயமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அந்த பிக் பாஸ் மூலயமா வந்து வெளியில் வந்து தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்ற சீரியல்லையும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க எல்லாரும் இந்த மூவியில் வந்து கமிட் ஆயிருக்காங்க. ஜெமினி ஈரமான ரோஜாவை சீசன் ஒன்ல இருந்தார், இப்போ செல்லம்மா சீரியலில் நடிச்சிட்டு இருக்காரு. அவருமே இந்த மூவியில் வந்து இருக்காரு. இந்த மூவியோட டைட்டில் வந்து நொடிக்கு நொடி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோ அஸ்வினும் லுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. ஆக்டர் ஷாமும் வந்து அந்த லொக்கேஷனில், அதாவது பூஜை போட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்காரு. அவரும் அந்த மூவியில் நடிக்கிறாரா என்ன அப்படின்னு தெரியலை. அதே போல் ஆக்ட்ரஸ் பார்வதி, நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான புது புது அர்த்தங்கள் அப்படின்ற சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க பார்வதி. அவங்களுமே இந்த மூவியில் வந்து கமிட் ஆயிருக்காங்க. இந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து தேர்ட் பர்சனாக வந்து நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். மூவியில் ரொம்பவே பிஸி ஆயிடுவாங்க போல இருக்கு இதுக்கு மேலே. அதே போல் ஆக்டர் நரேன் அவருமே வந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாரு. இன்னும் நிறைய ஒரு சில பிரபலங்கள்லாம் இருக்கு. அஸ்வின் இப்போ மூவிலலாம் ரொம்பவே பிஸியாக தான் இருந்துட்டு இருக்காரு. பிக் பாஸ் அண்ட் தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலுக்கு அப்புறமா ஜூலிக்கு இது ஒரு பிக் ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹீரோயின் கேரக்டர் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட்டிங் கேரக்டர் மாதிரி ஏதோ பண்ணுறாங்க போல இருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த ஒரு ப்ராஜெக்ட் இவங்க எல்லாருக்கும் எப்படி அமையுது அப்படின்னு சொல்லிட்டு. நொடிக்கு நொடி ஏதோ த்ரில்லர் மூவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன இந்த மூவியை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.